வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் எப்ப பார்த்தாலும் உங்க மேல பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பொறாமைப்படக்கூடிய உறவுகளை எப்படிதான் சமாளிக்கிறதுனே தெரியலன்னு வருத்தப்படுறீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க உங்க கூட இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட ஒரு பொருளையோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்த கேட்கும் போது அந்த பொருளை அவங்க வச்சுக்கிட்டே உங்ககிட்ட இல்லைன்னு பொய் சொல்றாங்கன்னா இதுதான் பொறாமை குணத்தினுடைய ஆரம்ப ஸ்டேஜ். அதே மாதிரி நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கல, ஒரு பொருள் கிடைக்கல அப்படின்னு அதுக்காக வருத்தப்படுறதை விட்டுட்டு நல்ல வேலைப்பா இது அவனுக்கும் கிடைக்கலையே அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய ஒரு கேரக்டர் தான் பொறாமை குணம். மனுஷங்களோட மாறுபட்ட வேஷங்கள்ல முதல் கேரக்டர் பொறாமை, ரெண்டாவது கேரக்டர் துரோகம். இங்க நாம ஒரு சில மனுஷங்களெல்லாம் மிகச்சிறந்த உறவு அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துலதான் நாங்க மிகச்சிறந்த உறவு கிடையாது, மிகச்சிறந்த நடிகர்கள் அப்படின்னு நம்ம கிட்ட படம் போட்டு ப்ரூஃப் பண்ணிடுவாங்க. இங்க பணிவு அப்படிங்கிற ஒரு பண்பு மட்டும் நம்ம கிட்ட இல்லாத, அதை தவிர வேற எத்தனை கேரக்டர் எத்தனை குணம் நம்ம கிட்ட இருந்தாலும் நாம ஒண்ணுமே இல்லாத ஒண்ணுக்கு தான் சமம். அதே மாதிரி நீங்க பல குணங்களை உடைய ஒருத்தவங்க கிட்ட இந்த உலகத்துல நாம எப்படி வேணாலும் மாறி வாழ்ந்துடலாம். ஆனா இந்த சந்தேக குணம் இருக்கக்கூடிய ஒரு ஆண் கிட்டயோ ஒரு பெண் கிட்டயோ இந்த உலகத்துல நம்ம வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒருத்தவங்களுடைய கடினமான தன்மையை வச்சு இவங்க இப்படித்தான் இருப்பாங்கன்னு யாரையுமே தயவு செஞ்சு முடிவு பண்ணிடாதீங்க. உண்மையிலேயே அவங்கள நீ ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும் அவங்களுடைய மனசு தங்கமாவோ வைரமாவோ இருக்கிறது. அவங்க கூட நீங்க பழகி பாத்தீங்கன்னா தான் தெரியும். இங்க ஒருத்தரோட குணத்தை நீங்க சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க கையில அதிகார பொறுப்பை கொடுத்து பாருங்க, அவங்களுடைய கேரக்டர் என்னன்னு உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில என்ன மதிக்காதவன நானும் மதிக்க மாட்டேன். அதுக்கு நீங்க வைக்கிற பேர் திமிர் அப்படின்னா நான் வைக்கிற பேரு தன்மானம் அப்படின்னு உங்களை யாராவது உங்களை மதிக்காத ஒரு உறவுகள் உங்ககிட்ட வந்து இப்படி சொல்றாங்கன்னா அவங்க கிட்ட இந்த வார்த்தையை சொல்லுங்க. சில நேரங்கள்ல நாம எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் நம்மளுடைய வாழ்க்கையில நாம சரியான பாதையில நம்மளுடைய வாழ்க்கைய போறதுக்கு இந்த மாதிரி தவறான முடிவுகள் நம்மளுக்கு உதவியா இருக்குங்க. சோ நாம ஏதாவது ஒரு தவறான முடிவுகளை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்காகலாம் கலங்கி போய் கண்ணீர் விட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. தவறான முடிவுகள் ஒன்னொண்ணுமே சிறந்த அனுபவத்தை நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இங்க வாழ்க்கையில வாழ்க்கை உங்களை பின்னோக்கி இழுக்குது அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. ஏன்னா இங்க பின்னோக்கி இழுக்கக்கூடிய அம்புதான் பல மடங்கு முன்னோக்கி பாயும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அப்படித்தாங்க. ஒரு ஸ்டெப் நீங்க பின்னாடி போறீங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பல மடங்கு நீங்க உயரத்துக்கு போக போறீங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. இங்க என்னை பத்தியும் என்னுடைய கேரக்டரை பத்தியும் நீங்க ரொம்ப ஈஸியா என்னை பத்தி நீங்க கணிக்கிறீங்க, என்னை பத்தி விமர்சனம் பண்றீங்க அப்படின்னா தாராளமா பண்ணிட்டு போங்க. அது ரொம்ப ஈஸி. எது வரைக்கும் உங்களுக்கு ஈஸின்னா, நான் கடந்து வந்த பாதைய நீங்க கடக்கிற வரைக்கும் என்னை பத்தி விமர்சனம் பண்றது உங்களுக்கு ரொம்ப ஈஸி அப்படின்னு உங்களை பத்தி யாராவது தப்பா விமர்சனம் பண்றாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல யோகியன் அப்படின்லாம் யாருமே கிடையாதுங்க. தப்பு பண்ண வாய்ப்பு கிடைச்சவன் கெட்டவன், தப்பு பண்ண வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன், அவ்வளவுதாங்க. நீங்க எப்பவாவது ஒரு ரூம்குள்ள போய் கதவு சாத்திக்கிட்டு கண்ணீர் விட்டு தேம்பி தேம்பி அழுதுட்டு அடுத்த நிமிஷமே ஒண்ணுமே நடக்காதது போல வெளியே வந்து எல்லார்கிட்டயும் பேசுறீங்க அப்படின்னா உங்களை விட வலிமையானவர்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க தனிமையில இருக்கிறத நினைச்சு நீங்க வந்து ஒண்ணுமே இல்லாதவங்க, நான் வந்து வேஸ்ட் அப்படின்னு உங்களுடைய தகுதியை நீங்களே தீர்மானம் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்க தவறான ஒரு நபரோட இருக்கிறத விட தனிமையில இருக்கிறது ஒண்ணும் தப்பே கிடையாதுங்க. இங்க தனிமை வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உண்மையாவே நான் சொல்ல போனா தனிமை அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். அந்த தனிமையில தான் நமக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த தனிமையில தான் நமக்கு சந்தோஷம் இருக்காது, துரோகம் இருக்காது, பொய் இருக்காது, ஏமாற்றம் இருக்காது, அழுகையும் இருக்காது. சோ தனிமை சந்தோஷமா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில உண்மையான உறவு கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவால். தயவு செஞ்சு உங்களுக்கு உண்மையான உறவு இருக்காங்க அப்படின்னா சின்ன சின்ன காரணத்துக்காகலாம் அவங்கள அவாய்ட் பண்ணிடாதீங்க, அவங்கள உதறி தள்ளிடாதீங்க. ஏன்னா கடைசியில யாருமே இல்லாத அனாதையா தனிமையில நிற்கும் போதுதான் அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியும். நம்மள உள்ளங்கையில வச்சு தாங்கக்கூடிய உறவுகள் நம்மளுக்கு கிடைக்கிறத விட என்னைக்குமே நம்மள உதறி தள்ளாத உறவுகள் நம்மளுக்கு கிடைக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு வயசாக வயசாக தான் ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவா புரியும். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கூட யாருமே வரமாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும். வாழ்க்கையில நம்ம தனியாதான் வந்தோம், தனியாதான் போக போறோம் அப்படிங்கிறத இந்த வாழ்க்கை வயசாகும் போதுதான் நமக்கே புரிய வைக்குதுங்க. அதே மாதிரி இந்த உலகம் உங்களை தூக்கி வச்சு ஆடுறதும் உங்களை தூக்கி போட்டு வீசுறதும் உங்களுடைய குணத்தை வச்சு கிடையாதுங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சுதான். இங்க அடுத்தவங்க கிட்ட கடன் கேட்டு அதுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த நேரத்துலதான் ஒரு விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த பணத்துக்கு இருக்கிற மதிப்பு நமக்கு இருக்கா அப்படிங்கிறத இந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட கடன் கேட்டு வெயிட் பண்ணு அப்படின்னு நம்மள வெயிட் பண்ண வைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த சூழல் பணத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய மதிப்பை நமக்கு தெள்ள தெளிவா விளக்கிறதுங்க. சோ இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பதிவுல நான் நிறைய பாயிண்ட்ஸ் உங்ககிட்ட சொல்றேன். இந்த இதுல ஏதாவது ஒரு விஷயத்த கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி நீங்க அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.